கோடை காலத்தில் தர்பூசணி சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் பல்வேறு நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோடை பழங்களுள் முக்கியமானதாக இருக்கும் தர்பூசணியில் அதிக அளவு நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. கோடையில் தர்பூசணி சாப்பிடுவதால் இருதயம் மற்றும் எலும்பின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என கருதப்படுகிறது. நன்கு சிவந்த தர்பூசணி பழத்தில் அதிக அளவில் சத்து கிடைக்கின்றது. தர்பூசணி பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. உடலுக்கு வரும் நோய்களை தடுத்து நோயை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை கொண்டது. உடல் எடையை குறைப்பதற்கு தர்பூசணி பழம் உதவுகின்றது. சதை மற்றும் நரம்புகளின் பாதுகாப்பிற்கு தர்பூசணி பழம் சிறந்தது. ஈறுகளின் பாதுகாப்பிற்கு தர்பூசணி சிறந்ததாக இருக்கிறது. இரத்த கொதிப்பினை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. தர்பூசணி பழம் இரத்த கொதிப்பினை தடுக்கும் சிறந்த மருந்து என கூறலாம். தர்பூசணி பழத்தை அதிகம் சாப்பிடுவதால் தசைகளின் சோர்வினை நீக்க முடியும். அதிக அளவில் நீர் சத்து தர்பூசணி பழத்தில் இருக்கிறது. இதனால் வெயில் காலத்தில் வெயிலின் தாக்கத்தில் பாதித்து சோர்வடையும் நம் உடலுக்கு தேவையான சக்தியை தர்பூசணி அளிக்கும். புற்றுநோயை தடுக்க தர்பூசணி உதவுகின்றது என கூறுகின்றனர். தர்பூசணி பழத்தை சாப்பிடுவதால் கெட்ட கொழுப்பினை நீக்க முடியும். இதனால் இருதய பாதிப்புகள் வராமல் தடுக்கப்படுகின்றன. தர்பூசணி பழம் உடலுக்கு மட்டுமல்ல கண்களுக்கும் சிறந்தது. தர்பூசணி பழம் சாப்பிடுவதால் கண் பார்வை பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். தர்பூசணி பழத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் முடி வளர்ச்சி அதிகரிக்கும் மற்றும் உடல் பொலிவாகும். தர்பூசணி பழம் செரிமான சக்தியை அதிகரிக்க உதவும் மற்றும் செரிமான பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக விடுபடலாம். தர்பூசணி பழத்தில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. இது எலும்புகளை வலிமையாக்கும். தர்பூசணி பழம் சாப்பிடுவதால் நெஞ்செரிச்சலிலிருந்து விடுதலை கிடைக்கும். உடலுக்கு தேவையான அளவு சத்துக்களை கொடுத்து காயங்கள் புண்களை சீக்கிரம் ஆற தர்பூசணி பழம் நல்ல மருந்தாக அமைகிறது. கோடை காலத்தில் தர்பூசணி பழத்தை அதிகமாக சாப்பிடுவதால் உடல் சூடு குறைந்து பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாத்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.